குண்டு உடலை சிக்கெனாக்க ஜிம்முக்கு போன பெண் ஜிம் மாஸ்டரிடம் சிக்கி சின்னாபன்னமாக அரண்டு கிடக்கிறது. ஆவடி அனைத்து மகளிர் காவல் நிலையம். கள்ள காதலிகளால் நடந்த கலேபரம் என்ன பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
சென்னை ஆவடியை அடுத்த திருமுல்லைவாயிலைச் சேர்ந்தவர் சிவக்குமார். இவர் நித்யா என்பவருடன் இணைந்து திருமுல்லைவாயில் மெயின் ரோட்டில் நியோ ஃபிட்னஸ் என்ற பெயரில் ஜிம் நடத்தி வருகிறார். இதில் சென்னை திருமங்கலத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அட்மினாக பணியாற்றும் ஆவடி கொள்ளுமேடு பகுதியைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயது பெண் ஒருவர் உடல் பருமனை குறைக்க கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சேர்ந்துள்ளார். தினம்தோறும் ஜிம்முக்கு வந்து சென்றபோது ஜிம் மாஸ்டருக்கும் அப்பெண்ணுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த பழக்கம் நாளடைவில் அதிகரித்து நெருக்கமாகி தகாத உறவாக மாறியதாகவும், அது மட்டுமின்றி ஜிம்மில் இருவரும் அடிக்கடி தனிமையில் இருந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே ஜிம் master சிவகுமாருக்கும் பார்ட்னர் நித்யாவுக்கும் கள்ளக்காதல் இருப்பதாக கூறப்படும் நிலையில் சிக்கன உடலை மாற்ற வந்த பெண்ணும் சிவகுமாருடன் உல்லாசமாக இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்த நித்யா அவர்களின் லீலைகளை வீடியோவாக எடுத்துள்ளார். இதனை சிவகுமாரிடம் காட்டி சண்டையும் போட்டுள்ளார் நித்யா. ஒரு கட்டத்தில் சிவகுமாரிடம் சண்டை போடுவதில் எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதை அறிந்து கொண்ட நித்யா தான் எடுத்து வைத்திருந்த சல்லாப வீடியோக்களை காட்டி அப்பெண்ணை மிரட்டி பணம் பறித்து வந்ததாக தெரிகிறது. பதறிப்போன அப்பெண் ஜிம் master சிவகுமாரிடம் நடந்ததை கூற, அதற்கு சிவகுமார் அப்பெண் கேட்கும் பணத்தை கொடுத்துவிடு, இல்லை என்றால் பிரச்சனையாகிவிடும் என்று கூற, நித்யா மிரட்டும் போதெல்லாம் லட்சக்கணக்கில் பணத்தை கொடுத்துள்ளார் அந்த பெண். ஒரு கட்டத்தில் கையில் இருந்த சேமிப்புகள் முழுவதும் காலியாக நடந்ததை தனது கணவரிடம் கூறியுள்ளார் சிக்கன உடலை மாற்ற வந்த சின்னப்பெண். இது குறித்து அவரது கணவர் திருமுல்லைவாயில் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் இந்த வழக்கை ஆவடி அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு மாற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தலைமறைவாக உள்ள ஜிம் master சிவகுமார் மற்றும் அவரது கள்ளக்காதலி நித்யா ஆகியோரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இதனிடையே உடல் பருமனை குறைக்க வந்த பெண்ணுடன் உல்லாசமாக இருந்ததை வீடியோ எடுத்து ஜிம் master மற்றும் அவரது கள்ளக்காதலி இருவருமே கூட்டாக சேர்ந்து பணம் பறித்து வந்தது தெரிய வந்துள்ளது. மேலும் இவர்கள் இருவரும் இதுபோன்று ஜிம்முக்கு வரும் பெண்களை குறிவைத்து மிரட்டி பணப்பறிப்பில் ஈடுபட்டார்களா என்பது குறித்தும், யார் யார் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்பது குறித்தும் மகளிர் போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர்.